ஒரு ரஃபேல் விமானத்தின் விலையில் இருபது பள்ளிகளை கட்டலாமே. எது முக்கியம், நாட்டின் பாதுகாப்பா அல்லது கல்வி மேம்பாடா? வாங்க பேசலாம். ஒரு நாட்டின் பாதுகாப்பு என்பது தேவையில்லாத செலவு இல்லை. அது அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் முக்கியமான முதலீடுன்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. ஒரு நாடு அமைதியா இருந்தாதான் பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்புன்னு எல்லாம் வளரும். உக்ரைன் நாடு தங்களோட பாதுகாப்பை புறக்கணிச்சதால ஒரு வருஷப் போருக்குப் பிறகு அதை மறுசீரமைக்க நானூறு பில்லியன் டாலர் செலவாகும்னு மதிப்பிட்டிருக்காங்க. பாதுகாப்புக்கு ஒதுக்கும் பணம் வீணாகிறதில்லை. அது உள்நாட்டு பொருளாதாரத்திலேயே திரும்பவும் முதலீடு செய்யப்படுது. அரசாங்கம் நம்ம நாட்டு நிறுவனங்களான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், எல்டி கிட்ட பொருட்களை வாங்கும்போது அந்த பணம் ஊழியர்களுக்கும் பங்குதாரர்களுக்கும் கிடைக்குது. மேக் இன் இந்தியா திட்டத்தால பாதுகாப்புக்கான நிதி வெளிநாட்டுக்கு போகாம நம்ம நாட்டிலேயே சுழலுது. அதனால ராணுவ செலவு அதிகமா இருக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். ஆனால் ஒரு நாட்டின் பாதுகாப்பு உறுதியா இருந்தாதான் வளர்ச்சி, கல்வி, பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் சாத்தியம். இதை வெறும் செலவா பார்க்காம நம்மளோட நீண்டகால நலனுக்கான ஒரு முதலீடா பார்க்கணும்.